இன்றைய வரலாற்று குறிப்புகள். ஈழத்து எழுத்தாளர் யாழ்வாணன் பிறந்த நாள். யாழ்வாணன் ஈழத்தின் புகழ்பெற்ற சிறுகதையாசிரியர். சண்முகநாதன் நாகலிங்கம் என்பது இவரது இயற்பெயர். யாழ்ப்பாண மாநகர சபை அலுவலகத்தில் நகர மண்டப காப்பாளராக கடமையாற்றினார். இவர் 1933ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் நாள் தந்தை முருகேசு நாகலிங்கம், தாயார் செல்லையா லட்சுமி ராஜாமணி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக அனுராதபுரத்தில் பிறந்தார். இவர் மனைவி பெயர் தபோநிதி. மகன்கள் யாழ் சுதாகர், சுரதா யாழ்வாணன், சுரேஷ் யாழ்வாணன் மற்றும் கண்ணதாசன் யாழ்வாணன். மகள் யாழினி. ஈழத்து இலக்கிய உலகில் யாழ்வாணன் என்ற பெயர் நன்கு புகழ் பெற்றது. யாழ் இலக்கிய வட்டத்தை உருவாக்கியவர்களுள் யாழ்வாணனும் ஒருவர். தொடக்க காலத்திலிருந்தே அதன் செயலாளராக பணிபுரிந்துள்ளார். யாழ் இலக்கிய வட்டத்தின் வளர்ச்சிக்கான காரணங்களுள் அவரது அயராத அடக்கமான உழைப்பு மிகவும் முக்கியமான ஒன்று. யாழ்வாணன் சுகாதார பகுதியினரால் வெளியிடப்பட்ட சுகாதார ஒளி என்ற பத்திரிகையின் ஆசிரியர். 1968ஆம் ஆண்டு நடைபெற்ற சுகாதார குடிநலவார விழாக்குழுவின் செயலாளராக கடமையாற்றியதுடன் எழில்மிகு யாழ்ப்பாணம் என்ற வாடா மலரையும் வெளியிட்டு அறிஞர் பெருமக்களின் பாராட்டுதல்களையும் அவர் பெற்றுள்ளார். அண்ணா அஞ்சலி அவரது மற்றும் ஓர் தொகுப்பு நூலாகும். கடனுதவி சிக்கன சங்கத்தின் தலைவராகவும் பணியாற்றினார். இலக்கிய விழாக்கள், நாடக நடன விழாக்கள், பொதுக்கூட்டங்கள் ஆகியவற்றை செம்மையாக ஒழுங்கு செய்து சிறப்பாக நடத்தி முடிக்கும் யாழ்வாணனின் மந்திர சக்தியையும் பலர் அறிவர். சிறந்த சிறுகதையாசிரியரான யாழ்வாணன் பல பரிசுகளை பெற்ற எழுத்தாளர். சமூக சேவையாளரான யாழ்வாணன் நிறைந்த நல்லியல்புகளை கொண்டவர். 1987ஆம் ஆண்டு அவர் தனது பணியிலிருந்து ஓய்வு பெற்று சென்னைக்கு இடம்பெயர்ந்தார். அக்டோபர் 5, 1996ஆம் ஆண்டு மாரடைப்பால் மரணமானார். சர்வதேச வெளிறல் விழிப்புணர்வு தினம். ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் 2013ஆம் ஆண்டில் வெளிறல் நோயால் பாதிக்கப்பட்ட மக்களின் தாக்குதல்கள் மற்றும் அவர்களின் பாகுபாடு குறித்த பிரச்சினைகளுக்கு எதிராக தீர்மானம் ஒன்றை தாக்கல் செய்தது. அதன்படி 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி ஐநா பொதுசபை ARES 69/170 என்ற தீர்மானத்தின்படி ஜூன் 13ஆம் தேதியை சர்வதேச வெளிறல் விழிப்புணர்வு தினமாக அறிவித்தது.